குத்துக்கல்வலசை பகுதியில் திருட்டில் ஈடுபட்ட நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். தென்காசி அருகில் உள்ள குத்துக்கல்வலசை பகுதியில் ஒரு வீட்டின் பூட்டை உடைத்து ஒரு பவன் தங்க நகை மற்றும் வெள்ளிப் பொருட்கள் உள்ளிட்டவைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை தென்காசி போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்த நிலையில் ஆய்க்குடி பகுதியைச் சேர்ந்த உலகநாதன் என்பவனையும் சேலம் பகுதியைச் சேர்ந்த மனோகரன், குணா, நடேசன் ஆகிய மூன்று நபர்கள் உள்ளிட்ட நான்கு நபர்களை தென்காசி போலீசார் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து திருடப்பட்ட தங்க நகைகள் மற்றும் ஒரு இருசக்கர வாகனம் உள்ளிட்டவைகளையும் பறிமுதல் செய்து தென்காசி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இவர்கள் ஜெயிலில் கூட்டணி போட்டு திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் கைது செய்யப்பட்ட நான்கு நபர்களையும் தென்காசி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.